Happy anniversary.
Friends, எங்க மாமனார் பார்த்தீங்கன்னா இவங்க தான். சாவி வாங்கிட்டு எங்க மாமாவோட லுக்கை பாருங்க, அதிரடியா. மாமா இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கண்ணாடிலாம் வேற போட்டுக்கின்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எங்களுடைய ஆனிவர்சரி செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு தான் கிளம்பி வந்திருக்கோம். நானும் தீனா, பாப்பா, அதுக்கப்புறம் எங்களுடைய மாமனார் மாமியாரும் வந்திருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு மட்டும் இன்னைக்கு ஆனிவர்சரி இல்லை, அவங்களுக்கும் தான். ஏன்னா எங்கள் மாமனார் மாமியார் கல்யாண நாளும் எங்களுடைய கல்யாண நாளும் ஒரே டேட் தான், இன்னைக்கு தான். அவங்களும் கிளம்பி வந்திருக்காங்க. பாப்பாவும் கிளப்பி இட்டுன்னு வந்துட்டோம். இப்போ சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போனோம். அது மட்டும் இல்லை, நான் வந்து சொல்லியிருந்தேன் ஆனிவர்சரி செலிப்ரேஷன் அந்த டெக்கரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா தீனா பண்ணுவாருன்னு. அவர் பண்ணி அங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு வந்திருக்காரு. அந்த டெக்கரேஷன்லாம் நீங்கள் பாருங்கள், டெக்கரேஷன் லுக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா
வீட்டில் போயிட்டு கேக் வெட்டணும்.
தீனா தான் டெக்கரேஷன் பண்ணாங்க, சூப்பராக இருக்குது. அதெல்லாம் வீட்டுக்கு போய் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்திருக்கோம் நாங்கள்.
பாப்பா தூக்கிட்டு நாங்கள் எல்லாம் கோயிலுக்கு வந்திருக்கோம். சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான்.
பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்துட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா கோயில் திறக்கல, அதனால மாமா சாவி வாங்க போயிருக்காரு கோயில் திறக்க. அத்தையோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அத்தை saree தான் நாங்கள் எடுத்தோமே அந்த saree. அத்தை பார்த்தீங்கன்னா எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா நைட்டு செலிப்ரேஷன் பண்ணும்போது நான் போட்டுக்கிறேன். இப்போ வந்து அத்தை saree எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அத்தை, இன்னொரு கேள்வி கேட்கணும். இது வந்து எத்தனாவது கல்யாண நாள் உங்களுக்கு?
எங்களுக்கு 27வது கல்யாண நாள்.
வா, 27வது ஆனிவர்சரி அத்தைக்கு பார்த்தீங்கன்னா இது.
27 வருஷம் ஆகுது. ஆனால் இத்தனை வருஷத்தை விட போன வருஷம் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது. ஏன்னா என் சின்ன மருமக செல்ல மருமக வந்ததுனால இந்த வருஷம் வந்து என் குட்டி தங்கம் வந்திருக்குது. அதனால ரொம்ப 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 சந்தோஷமான நாள் எதுன்னா எனக்கு இன்னைக்கு தான்.
குட்டி பாப்பா.
இத்தனை வருஷம் 27 வருஷத்தை விட இன்னைக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமான நாள், ரொம்ப மகிழ்ச்சியான நாள்.
நிதிஷா
ரொம்ப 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 எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல.
இந்த ஆனிவர்சரி வந்து அத்தையால மறக்க முடியாது, அவங்க ஹாப்பியா இருக்காங்க.
ஆமா, ரொம்ப மறக்க முடியாத நாள். ஏன்னா எங்களோட குட்டி தங்கம் வந்திருக்கிறாங்க.
முன்னாடி பாப்பா
மேல ஒருத்தவங்க பாரு, என்னை பார்த்துட்டு சைட் அடிச்சுட்டு.
அவங்க பாருங்க, அவங்க பெரிய
எங்க நாத்தனார் பொண்ணு.
பர்த்டே இல்லை,
பர்த்டே யாருக்கு பர்த்டே?
பர்த்டே இல்ல, ஆனிவர்சரி.
Anniversary வாங்க பார்ப்போம்.
என்ன பண்ணுறீங்க சொல்லுங்க.
யாருக்கு ஆனிவர்சரி?
பலூனா தீனை வச்சுக்கிறான். வீட்ல வந்து ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பார்ப்போம்.
ஆ, யாருக்கு ஆனிவர்சரி?
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க வீட்டு சுட்டி பொண்ணு இவ தான் ஃப்ரெண்ட்ஸ், லித்திஷா, பெரிய பொண்ணு, மூத்த பொண்ணு. ஃப்ரெண்ட்ஸ், எங்க மாமனார் பார்த்தீங்கன்னா இவங்க தான். சாவி வாங்கிட்டு எங்க மாமாவோட லுக்கை பாருங்க, அதிரடியா. மாமா இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஷர்ட்டு
கண்ணாடிலாம் வேற போட்டுக்கின்னு
ரெண்டு பேரும் தான்ப்பா ஜோடியா அழகா இருக்காங்க. தீனா, நம்மளை விட அவங்க தான் அழகா இருக்காங்க, பாத்துக்கோ.
மேட்சா இருக்குதுப்பா, ட்ரெஸ் மேட்சா இருக்குது. இது எத்தனாவது கல்யாண நாள் சொல்லுப்பா.
ஃப்ரெண்ட்ஸ்
என்னடா
எத்தனாவது கல்யாண நாள் சொல்லு?
27 அடியா? 27.
அங்க என்ன கேக்குற?
தூங்குனே இருக்குது பாரு அவங்க.
டேய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்
அங்க என்ன கேக்குற 27ன்னு? அங்க ஏன் கேக்குற?
திருப்பி போடுங்க.
உனக்கு தெரியல.
ஆமா, இப்பெல்லாம் லேடிஸ் தான் ஞாபகம் இருக்கும், ஜென்ஸுக்குலாம் ஞாபகம் இருக்காது கல்யாண நாள்லாம்.
அழகா தான் போட்டிருந்தேன்
அவன் வேலைக்கெல்லாம் போயிடுறாங்க, ஆனாலும் ஞாபகம் இருக்காதான்.
ஃப்ரெண்ட்ஸ்.
கண்ணாடி தலைகீழ போட்டுன்னு இருக்காத நீ.
போட்டுங்க
சாவி வரலன்னு இப்போ ஜாலியாக நின்று பேசினுக்கிறீங்க.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா ஆமா, ஜாலியா பேச வேண்டியதான்.
ஃப்ரெண்ட்ஸ் கண்ணாடி அத்தை போட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால இவங்களுக்கு
ம்.
கலாய்க்கிறியா?
ரெண்டாம் மாதம்
ரெண்டாம் முதல்ல 27வது.
27வது கல்யாணம் ஃப்ரெண்ட்ஸ்.
கல்யாணம் ஃப்ரெண்ட்ஸ்
எங்க தாத்தாக்கு, எங்க ஆயாக்கு, எங்க அத்தைக்கு, எங்க மாமாக்கு.
அவங்களுக்கு ஃபர்ஸ்ட்.
அவங்களுக்கு ஃபர்ஸ்ட், இவங்களுக்கு செகண்டு.
செகண்டு. அவ காமெடி தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க மாமாக்காக கிஃப்ட் வாங்கிட்டு வந்துக்கிற ஃப்ரெண்ட்ஸ்.
ஐ சூப்பர்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பிரிக்கலாம்.
ஆ பிரிக்கலாம்ல, மாமா கொடுக்கலாம்.
மாமா கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ குடு, மாமா குடு.
பிரிச்சு
சொல்லு.
கல்யாண நாள் வாழ்த்துக்கள் சொல்லு.
எதுக்கு குடுக்குற?
வச்சுக்க, நீ வச்சுக்க, உனக்கு தானே கல்யாணம்.
எதுக்கு?
சரி. ஆ அப்புறம் ஆயா கொண்டு கொடு.
விஷ்
விஷ் பர்த்டே,
ம்.
விஷ்.
விஷ் கல்யாணம்
Thank you. இது எதுக்குமா?
வச்சுக்க.
எங்களுக்கு கூட கிஃப்ட் கொடுக்குறீங்களா?
உங்களுக்கு கல்யாண நாள் இல்ல, அதனால சொல்லு.
உங்களுக்கு கல்யாண நாள் தானே, அதான் சொன்னேன்.
ஆ சரி, தேங்க்யூப்பா.
ஆமா, இந்த கிஃப்ட்ல என்ன மோதிரம் இருக்கா, செயின் இருக்கா?
ஒரு பவுன் தங்க செயின் போட்டோம்.
காமி வச்சு தரேன்.
இருங்க, இந்த கிஃப்ட்ல என்ன இருக்குன்னு பார்க்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், அவ கொடுத்த கிஃப்ட்ல என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
பிச்சி
இருங்க பார்ப்போம். எவ்வளோ பெரிய கிஃப்ட். ஏதோ பரவாயில்ல லித்திஷா, நீயாச்சும் கிஃப்ட் கொடுத்தியே.
மோதிரக்குமா பாக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ம். எல்லாத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸா?
ஓய் பாருப்பா,
என்ன இருக்குதுல்ல? பொட்டு.
பொட்டு
ஐ பாத்தியா, அத்தைக்கு வாங்கிட்டு வந்துட்டியா பொட்டு?
எஸ்,
பொட்டு பத்தியா?
ஃப்ரெண்ட்ஸ் பொட்டு
உனக்கு நாங்க.
அதெல்லாம் என்ன இருக்குது?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் எங்களை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கலர் கலரா பொட்டு.
இந்த கிஃப்ட்ல பார்த்தீங்கன்னா விளையாட்டு பொருள். இது வந்து 10 ரூபா கிஃப்ட் தான். அவள் எங்களுக்காக ஆசை ஆசையாக இருந்தாலும் வாங்கிட்டு வந்தா ஃப்ரெண்ட்ஸ்.
கிஃப்ட் கொடுக்கணும்னு தோணி இருக்கு பத்தியா குழந்தைக்கு. Thank you.
Friends, இதுதான் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆனிவர்சரி ஸ்பெஷலான சாரீ. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்
சூப்பர்.
ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பார்த்தீங்கன்னா தீனாவுடைய ஆனிவர்சரி அவுட்ஃபிட்.
எப்படி இருக்கு சொல்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பராக தான் இருக்கு.
இதோட மூணாவது டைம் வேஷ்டி கட்டுறோம் போனாரு.
ம் ம்.
சரி வா கோயிலுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், போகிற வழியில மக்காச்சோளம் வாங்கிட்டு இருக்காரு அப்பா.
நீங்க இதோ இது நான் வேணும்னா எவ்வளோ நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மக்காச்சோளம் தான் வாங்கிட்டு இருக்கோம். ஏன்னா கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்காச்சோளம்லாம் கொட்டி காய வச்சுட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு வர வழியிலே பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம்லாம் இருக்குது, வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துனே இருந்தோம். அப்போ தான் இதை பார்த்தோம், கண்ணில் தென்பட்டது. அதனால மக்காச்சோளம் வாங்குறோம். தீனா, anniversary ஸ்பெஷலாக பிரியாணி சாப்பிட்றியா?
ஆ, biryani, chicken biryani.
அத்தா நீங்கள் சாப்பிடலையா?
சாப்பிட்றாங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியாக உட்காந்து anniversary special biryani சாப்பிட்றோம்.
1 2 3.
Dheena, happy anniversary.
Love you, love you.
I love you. Birthday இன்னைக்கு.
Friends, Dheena பார்த்தீங்கன்னா எங்களோட ஆனிவர்சரிக்கு எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த டெக்கரேஷன்லாம் பற்றியாக பண்ணியிருக்காங்க. தீனா பண்ண டெக்கரேஷன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்பவே கஷ்டப்பட்டு அவரே தனியாக தான் இந்த டெக்கரேஷன் பண்ணார். சீரியஸாகவே தனியாக தான் அவர் இந்த டெக்கரேஷன் பண்ணார். எங்களை பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்த வச்சு நாங்கள் வந்து ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா ஹாப்பி ஆனிவர்சரி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டோம். இருக்கிற இடத்த வச்சு அழகாக அரேஞ்ச் பண்ணிட்டோம். தீனா, நீ தான் என் பக்கத்தில் இல்லை.
ம், தூங்கவே இல்லைப்பா, தூங்கவே இல்லை நைட்டு ஃபுல்லாக.
ஆ தூங்காம பலூன்லாம் வாயால் ஊதுனாலும் கஷ்டம், அதை வச்சு பம்ப் பண்ணுறதும் கஷ்டம், கை வலியே தீச்சு. நான் வந்து முடிய முடியாதுன்னு சொல்லிட்டேன். நான் பாப்பா வச்சுக்கிறேன் இல்லையா, அதனால அவரே தனியாக இந்த பலூன் பூரா
செலிப்ரேஷன் பண்ணிடலாமா?
செலிப்ரேஷன் பண்ணி.
இந்தா இந்தா புடி.
வெடிட்டா நீங்க ஃபர்ஸ்ட்
டேய், நீங்க
புடியா நீ
வெட்டுங்க அத்தை.
நான் அடிக்கிறேன், நான் அடிக்கிறேன்.
அப்படியே புடி.
அப்படியே நாலு பேரை வெட்டலாம் வாங்க.
நாலு பேரும் குடிக்கிற, நாலு பேரும் ஒண்ணா பிடிங்க.
ஐ, எல்லாரும் வந்து ஹாப்பி ஆனிவர்சரின்னு சொல்லுங்க, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு பாருங்க.
ஆ,
சொல்லுங்கப்பா.
Happy anniversary!
ஏன்
Happy anniversary!
அவன் மேல போயிட்டா
கேக்
Happy anniversary!
யாருன்னா கேக்குடா கேக்குடா, ஏ பைத்தியக்காரா,
அப்படியே கொட்டி கேக் மேல கொட்டாதப்பா.
கேக்குடா.
உன் மேல கொட்டுற யார் அவன்?
அட, அதான் யார் அதே கேக்கு
எல்லா மேல கொட்டி விடுறான், அவன் மேல
அப்படியே சொல்லு.
கேக்குன்னு
கொட்டுறான்.
டேய் டேய், கம்முங்கடா.
பார்க்குறான். வீடியோ
ஊட்டி விடுங்க, ஊட்டி விடுங்க.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
போதும். இப்போ பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன்லாம் சூப்பராகவே நடந்துடுது. எனக்கு ரொம்பவே நான் ஹாப்பி ஃப்ரெண்ட்ஸ். அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு, எப்படி சொல்கிறதுனே தெரியல, ரொம்பவே கஷ்டப்பட்டார் இந்த டெக்கரேஷன்லாம் பண்ண.
அப்படிலாம் இல்லை, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, கொஞ்சம் அவ்வளோதான்.
ரொம்ப கஷ்டம். அப்படி சொல்லாதீனா, இது ஒரு ஆள் யாருன்னா பண்ணுவாங்களா அதை சொல்லு. நீ ஒரே ஆளா நீயே எல்லா பலூனும் ஊதி அதை கட்டி ரொம்ப பெரிய விஷயம்.
வந்து பார்த்தீங்கன்னா நான் தூங்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 மணி கிட்ட ஆயிடுச்சு. அது வரை அதுவே முடியல. அப்புறம் காலையில் வந்து எழுந்த உடனே திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் கட்டுறதுக்கு.
பலூன்லாம் கட்டி அது எப்படிதான் தெரியல, அவர் மட்டும் கட்டுறாரு, எனக்கு ஒன்றும் புரியல.
ஓ.
அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செலிப்ரேஷன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Dheena Guna couples YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.